Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆனியன் சமோசா. எப்படி வெங்காயம் வச்சு சமோசா பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஸ்டஃபிங்க்காக நம்ம வந்து சமோசா சீட்டை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை நல்லா வந்துட்டு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. அதில் போட்டு நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கிறலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்போ சமோசா சீட் நம்ம குட்டியாக பொரித்து வச்சுருந்ததையும் அதையும் இது கூட சேர்த்துக்கிறலாம். இது சேர்த்து பண்ணும்போது நமக்கு அந்த ஸ்டஃபிங் நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, கருவேப்பிலை கொத்தமல்லி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மசாலாலாம் எல்லா பக்கமும் ஒட்டுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ சமோசா ஷீட் எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி கார்னரில் மடிச்சுட்டு லைட்டாக மைதா மாவு நான் கலந்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா உங்களுக்கு ஒட்டிக்கும். எண்ணெயில் போடும்போது ஸ்டஃபிங் பிரிஞ்சிருமோன்ற பயம்லாம் இருக்காது. இது மாதிரி மடிச்சுட்டு திரும்ப அதே மாதிரி மடிங்க. மடிச்சுட்டு இந்த கார்னர்லேயும் லைட்டாக மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ நமக்கு கோன் ஷேப் கிடச்சிரும். இதுக்குள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் ஃபில் பண்ணிக்கிற வேண்டியதான். ஸ்டஃபிங் வந்து எவ்வளோ வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அமுத்தி வைங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ் பண்ணும்போது நல்லா லாக் ஆகிக்கிறோம், பிரிஞ்சு வராது. இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த கார்னர்லேயும் நீங்கள் வந்துட்டு மைதா பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டிட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். அதே மாதிரியே நம்ம இன்னொரு கோனும் பண்ணிடலாம். இது சமோசா செட் மடிக்கிறது நான் ஷார்ட்ஸில் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் அதுலேயும் போய் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். அவ்வளோதான், எல்லா சமோசாவையும் இதே மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும், இல்லாட்டி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு போட்டு பொரித்து எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான வெங்காய சமோசா வீட்டிலையே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது நம்ம கடைகளில் வாங்குகிற மாதிரியே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் இருக்க எல்லா சமோசாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிறலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.